சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் Senthil Balaji கைது செய்யப்பட்டார். அவருடைய ஜாமீன் மனு மீதான சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஜாமீன் மறுத்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மகேஸ்வரி இணைகிறார். வணக்கம் மகேஸ்வரி, இந்த வழக்கு குறித்தான தற்போதைய நிலவரம்.
இலாக்கா இல்லாத அமைச்சருக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தற்போது ஜாமீன் வழங்க சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றமானது மறுப்பு ஒன்றை தெரிவித்துள்ளார்கள். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் Senthil Balaji கடந்த ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். Senthil Balaji ஜாமீன் கோரி மூன்றாவது முறையாக தாக்கல் செய்த மனுவானது சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அல்லி அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது Senthil Balaji சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது இந்த வழக்கில் திரு இந்த வழக்கில் ஆவணங்கள் என்பது திருத்தப்பட்டுள்ளதாகவும் அதற்கான ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக Senthil Balaji சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர்கள் தெரிவித்தார். அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஏ ஆர் சுந்தரேசன் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் பதினேழாம் ஆண்டிற்கான இடைப்பட்ட காலத்தில் குறிப்பிட்ட வங்கி கணக்கில் திடீரென செந்தில் பாலாஜியினுடைய அந்த வங்கி கணக்கில் பல லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டதாக வாதங்களை முன்வைத்தார். மேலும் அவருடைய வீட்டிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அந்த பென்டிரைவில் மட்டும் வேலை வாய்ப்பு தொடர்பாக யார் யாரிடம் இருந்து எவ்வளவு தொகை பெறப்பட்டது, அவர்களுடைய பெயர்கள் உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் வங்கி ஆவணங்களை திருத்தியதாக கூறக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் எதுவுமே ஏற்புடையதல்ல என்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. மேலும் இலாக்கா இல்லாத அமைச்சராக தற்போது வரை Senthil Balaji தொடர்வதாகவும் சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய அதிகாரமிக்க நபர் நபராக Senthil Balaji திகழ்ந்து வருவதாகவும் அமலாக்கத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கரூரில் வருமான வரித்துறையினர் சோதனையின் போது கூட வருமான வரித்துறை அதிகாரிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தாக்கியதாகவும் உடனே அவர்களுக்கு கீழமை நீதிமன்றத்தால் ஜாமீன் பெறப்பட்டதாகவும் செந்தில் பாலாஜியினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் ஜாமீன் பெற்றதாக அமலாக்கத்துறை சார்பில் வாதங்களானது முன்வைக்கப்பட்டது. அதே போல செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் அசோக் தற்போது வரை விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை எனவும் அவர் தலைமறைவாக இருப்பதாகவும் அமலாக்கத்துறை சார்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. எனவே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கினால் அவர் வெளியே வந்த ஆதாரங்களை அளிப்பார் என்பதால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று ஒரு வாதத்தை தான் முன்வைத்திருந்தார்கள். அமலாக்கத்துறையினுடைய வாதத்தை ஏற்ற நீதியரசர் அல்லி அவர்கள் தற்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க மூன்றாவது முறையாக மறுப்பு ஒன்றை தெரிவித்துள்ளார்கள். மேலும் இந்த வழக்கில் எந்த விதமான முகாந்திரமும் இல்லாத காரணத்தினால் தற்போது செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனுவை நாங்கள் தள்ளுபடி செய்வதாகவும் நீதியரசர் அவருடைய தீர்ப்பில் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். ஏற்கனவே சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அல்லி அவர்கள் இரண்டு முறை செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தார். மேலும் மீண்டும் மூன்றாவது முறையாக தற்போது செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனுவை நீதியரசர் அல்லி அவர்கள் தள்ளுபடி செய்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மாலதி.
ஆ மகேஸ்வரி, தற்போது Senthil Balajiக்கு ஜாமீன் மனுவானது மூன்றாவது முறையாக மறுக்கப்பட்டுள்ளது. Senthil Balaji தரப்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் மகேஸ்வரி?
ஏற்கனவே Senthil Balaji சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடரக்கூடிய அமைச்சர் Senthil Balaji இரண்டு முறை சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனுக்களை விசாரித்த நீதியரசர் அல்லி அவர்கள் அவருடைய ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து Senthil Balaji சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த மனுவையும் விசாரித்த நீதியரசர் ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் Senthil Balajiயினுடைய ஜாமீன் மனுவை நிராகரித்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்துதான் Senthil Balaji உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். தன்னுடைய மருத்துவ காரணங்களை அடிப்படையாக கொண்டு தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை முன்னிறுத்திதான் Senthil Balaji உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்ச நீதிமன்றம் இந்த காரணங்களானது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை என்று கூறினார்கள். மேலும் Senthil Balajiக்கு ஜாமீன் வழங்க முடியாது என்றும் உச்ச நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. வேண்டுமென்றால் நீங்கள் கீழமை நீதிமன்றத்தை நாடி நீங்கள் ஜாமீன் பெற்றுக் கொள்ளலாம் என்று ஒரு அறிவுறுத்தலை Senthil Balaji தரப்பிற்கு நீதியரசர்கள் வழங்கியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் மீண்டும் Senthil Balaji சார்பில் கீழமை நீதிமன்றமான சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும். அதாவது கடந்த முறை ஜாமீன் கோரி தாக்கல் செய்திருந்த போது தன்னுடைய மருத்துவ காரணங்களை அடிப்படையாக கொண்டு அவர் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் இந்த முறை அவர் அவர் அது அது போன்ற காரணங்களை முன்னிறுத்தாமல் தன்னுடைய ஆவணங்கள் என்பது, அதாவது அமலாக்கத்துறையிடம் தாக்கல் செய்திருந்த ஆவணங்கள் அனைத்துமே திருத்தப்பட்டுள்ளதாக அவர் அந்த அதனால் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி தான் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த போதே கடந்த இந்த மனுவானது கடந்த பனிரெண்டாம் பத்தாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது இரண்டு தரப்பு வாதங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தது. Senthil Balaji சார்பிலும் வாதங்கள் மூத்த வழக்கறிஞர் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். அதே போல அமலாக்கத்துறை சார்பிலும் கூடுதல் solicitor general A R L Sundaresan அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். இரண்டு தரப்பிலும் வாதங்கள் என்பது மிக கடுமையாக முன்வைக்கப்பட்டது. Senthil Balaji சார்பில் தங்களுடைய ஆவணங்கள் அனைத்துமே திருத்தப்பட்டுள்ளதாக வாதங்களானது முன்வைக்கப்பட்டது. அதே போல அமலாக்கத்துறை சார்பில் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. நாங்கள் எந்த விதமான ஆவணங்களையுமே திருத்தவில்லை என்றும் அவரிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் பென்டிரைவுகளில் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் மற்றும் அவர் செய்த அவர் செய்த ஊழலுக்கான ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதாகவும் அமலாக்கத்துறை சார்பில் வாதங்களானது முன்வைக்கப்பட்டது. இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் இந்த வழக்கில் இன்றைய தினம் உத்தரவு பிறப்பிப்பர் தீர்ப்பு வழங்குவதாக நீதியரசர் தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்போது அமலாக்கத்துறையினுடைய வாதத்தை ஏற்று நீதியரசர் அல்லி அவர்கள் அவருக்கு அவருடைய ஜாமீன் மனுவை ரத்து செய்து தீர்ப்பு ஒன்றை வழங்கியுள்ளார்கள். இதன் மூலம் அவர் மே சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் அவருடைய ஜாமீன் மனுவை நிராகரித்துள்ள காரணத்தினால் மீண்டும் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மேல்முறையீட்டு மனுவானது எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலையில் இந்த வழக்கானது விரைவில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். இவர்கள் மேல்முறையீடு மனுவானது தாக்கல் செய்யக்கூடிய பட்சத்தில் இந்த வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலதி.
மகேஸ்வரி, தற்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டதை தொடர்ந்து அவரது வழக்கறிஞர்கள் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அவங்க தரப்புல என்ன தெரிவிக்கிறாங்க?
நீதியரசர் தற்பொழுதுதான் அந்த செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் இந்த வழக்கில் எந்த விதமான சர்க்கம்ஸ்டன்ஸ் எதுவுமே இல்லாத காரணத்தினால்தான் இந்த மனுவை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம் என்று ஒரு தீர்ப்பினை அவர் அவருடைய தீர்ப்பில் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். தற்பொழுது வரை நமக்கு தீர்ப்பினுடைய நகல் என்பது நமக்கோ வழக்கறிஞர்களுக்கோ கிடைக்கப்படவில்லை. அந்த தீர்ப்பினுடைய நகல் கிடைத்த பிறகுதான் எந்த காரணத்தை முன்னிறுத்தி நீதியரசர் அலி அவர்கள் இந்த வழக்கை தள்ளுபடி செய்துள்ளார்கள் என்ற ஒரு காரணம் என்பது அந்த தீர்ப்பில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கும். அதனை தொடர்ந்துதான் அவர்கள் மேல்முறையீடு செய்வதற்கும் அதிக அளவு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மேல்முறையீடு மனுவானது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் விசாரிப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலதி.
மகேஸ்வரி, இந்த வழக்கு தொடர்பான தற்போதைய நிலவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.